எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி கேக்கு செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்க. அதுக்கு மைதா மாவு, முட்டை, சர்க்கரை, சோடாத்தூள், ஆயில், சாக்லேட் சாஸ், இதுதாங்க இதுக்கு தேவையானது. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு எப்படி என்னென்ன செய்யலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மைதா மாவு இரநூறு கிராம் இருக்குதுங்க. அதை நம்ம நல்லா சலிச்சுக்கலாம். இது மாதிரி மாவு சலிச்சு செய்யுங்க, நல்லா க்ளீனாக இருக்குது. ஏன்னா நம்ம இது கடையில் வாங்கிட்டு வந்த மாவு. இந்த மாதிரி கேக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மாவு சலிச்சு எடுத்தாச்சுங்க. மாவு எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ரெண்டு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிக்கலாங்க. பேக்கிங் சோடா அரை கப் போட்டுக்கலாங்க. பேக்கிங் பவுடர் ஒரு முக்கால் கப் போட்டுக்கலாங்க. இது போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க முட்டையை. ரீபண்ட் ஆயில் ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கலாங்க. மைதா மாவு போட்டுக்கலாங்க. மைதா மாவு இரநூறு கிராமுங்க. அதையும் போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. முட்டை பால் நம்ம காய்ச்சிக்கலாங்க. சர்க்கரை நூற்றம்பது கிராம் மிக்சி ஜாடியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா அரைச்சாச்சுங்க. நம்ம போட்டுக்கலாம். முட்டை மைதா மாவெல்லாம் கரைச்சி வச்சுருக்கோமே, அதுக்குள்ளேயே போட்டுக்கலாங்க. சர்க்கரையை பவுடர் பண்ணி போட்டுக்கலாங்க.
பால் காய்ச்சியாச்சுங்க, நம்ம வடிச்சுக்கலாம்.
நாலு கேரக்டர்ல வந்து நம்ம
சாக்லேட் சாஸ் ஒரு கப் ஊற்றிக்கலாங்க. இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாங்க.
ஓ இல்ல ப்ரோ, நான் என்ன சொல்லிட்டேன்னா நாலு குக் பண்ணாதான் மீதி இருக்கிற கேரக்டர் அவன் குக் பண்ணாதான். நீங்க கண்டினியூ பண்ணிக்கிறீங்க,
கொக்கோ பவுடர் ஒரு சின்ன பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க.
ஆமா.
எல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்க, கட்டியே இல்லாத நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. கேக் செய்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக நம்ம மாவு போட்டுக்கலாங்க. சாக்லேட் சாஸ் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. சாக்லேட் சிரப் ஊற்றிக்கலாங்க. இந்த மாவை நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவு ஊற்றிக்கலாங்க. இந்த ம் குக்கர் வச்சுக்கலாங்க. இது மாதிரி பில்லு இருந்தால் அது மாதிரி போட்டுக்கலாங்க. இது மாதிரி எடுத்து இது மாதிரி வச்சுக்கலாங்க. மூடி போட்டுடலாங்க. கேக் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. ஒட்டுது, இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வேக வச்சுக்கலாங்க. கேக் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்களா? பாருங்க, ஒட்டாது வருது, வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். சாக்லேட் சிரப்பு அப்படியே கொஞ்சமாக மேலே ஊற்றிக்கலாங்க.
Chocolate ரெ cake ரெடி ஆயிடுச்சுங்க. சாக்லேட்டு கேக்கு இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்குது.